வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் தெரிகிற பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் முன்னாடி உள்ளது கண்டெய்னர் கண்டெய்னர் யூனிட். இந்த கண்டெய்னர் யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ரெண்டு கண்டெய்னரு ஒரே டைமில் நிறுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த கண்டெய்னருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் மார்க்கெட் காந்தி மார்க்கெட்டை கொண்டு வராங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டு. அடுத்தது அப்படியே அப்படியே கண்டினியூட்டியாக ரிங் ரோடு வந்துடும் உங்களுக்கு. துவாக்குடியிலேருந்து பஞ்சப்பூர் ரிங் ரோடு தான் இப்போ நம்ம ரிங் ரோடுகிட்ட போகிறோம். இதுதான் உங்களுக்கு அந்த ரிங் ரோடு. ரிங் ரோடுக்கு அடுத்தாப்புலேயே நம்மளுடைய bus stand Panjappur new bus stand terminal வந்து பெரிய லெவலில் இப்போ நெக்ஸ்ட் மந்த் ஓப்பன் பண்ண போகிறாங்க, ஆகஸ்ட் மாதம். அதோட ப்ராஜெக்ட் ஒர்க்கு தான் இங்கே போயிட்டுருக்கு. இது பஸ் ஸ்டாண்டையும் கண்டெய்னர் யூனிட்டு, ஹோல்சேல் மார்க்கெட்டு, இதுக்கு அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா IT park அறுநூறு கோடியில் கொண்டு வராங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த மதுரை ரோட்லேயே நாங்கள் உங்களுக்காகவே, தமிழக மக்களுக்காகவும் இந்திய மக்களுக்காகவும் தமிழ்நாட்டில் இருந்தும் இந்திய லெவலில் இருந்தும் வெளிநாட்டுகளில் இருக்கிற அனைவருக்காகவும் ஒரு அருமையான ஒரு பர்ஃபெக்டான ப்ராஜெக்ட் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் தான் சைட்டு, நம்மளோட சைட்டு. அதில் ஒரு வாடிக்கையாளருக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனை வசதிகளையும் நம்ம அதில் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் இந்த பார்க்குறது தான் bus stand. Panjappur Madurai road N H மேலேயே ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் IT park பார்த்திங்கன்னா கொண்டு வராங்க. அறுநூறு கோடியில் பெரிய லெவல் IT park இண்டஸ்ட்ரியில் கொண்டு வராங்க. அது இல்லாமல் மட்டும் இதில் பெரிய பெரிய shopping mall, malls, super markets, இந்த மாதிரி ஒரு பேருந்து நிலையம் வந்தாங்க மக்கள் கூட்டத்தில் என்னென்ன தேவையோ அதுக்கு தேவையானதுக்கு உண்டான அனைத்தும் இதில் கொண்டு வராங்க. அதுக்காக தான் இதில் நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாம் பஸ் ஸ்டாண்டு நியர்பையாகவே நாங்கள் சைட்டு கொண்டு வரோம். அந்த சைட்டோட வீடியோ தான் இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிறீங்க. வாங்க சைட்டுக்குள்ளே நம்ம போகலாம். நம்ம சைட்டுக்குள்ளே போகிறோம். நம்ம சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாடிக்கையாளராக இருக்கட்டும், இந்த கஸ்டமராக இருக்கட்டும், நம்ம வியாபாரம் பண்ணுறவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனை வசதிகளும் செய்து கொடுத்துருக்குறோம். ரோடாக இருக்கட்டும், கரண்டாக இருக்கட்டும், தண்ணி வசதியாக இருக்கட்டும், ஒரு இயற்கை காற்றோட்டமான சுவாசத்துக்காக இருக்கட்டும், அனைத்து வசதிகளோட டிடிசிபி வித் ரேரா அப்ரூவலோட நம்ம சைட்டை வந்து இங்கே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஆமா. இந்த பக்கம் திருப்பு. கீழே பார்க்கிங் வண்டி ஆ.
அதே போல் இந்த சைட் மட்டும் இல்லைங்க, இதே ரோட்லேயே எங்களுக்கு இன்னும் ரெண்டு சைட் இருக்குது. செல்லம்மாள் ஸ்கூலையும் எஸ்எஃப்எஸ் ஜிபிஎஸ் ஸ்கூலையும் பேஸ் பண்ணி ஒரு சைட் பண்ணியிருக்கோம். அதே போல் நம்ம வந்து பியூர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவே ட்ரிபிள் ஐடியை பேஸ் பண்ணி பாத்திமா நகருக்கு அடுத்தாப்புல எங்களோட ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இல்லாமல், மதுரை ரோட்டில் மட்டும் இல்லாமல் ஹார்ட் சிட்டியில் வேணுங்கிறவங்களுக்கு ஹார்ட் சிட்டிலையும் வயலூர் ரோட்டில் ப்ராஜெக்ட் இருக்குது. அதே போல் தஞ்சாவூர் ரோட்டில் நவநீதா சில்க்ஸ்க்கு ஆப்போசிட்டில் எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. துவாக்குடி பகுதியில் என்ஐடி காலேஜுக்கிட்ட எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. பொன்மலை பொன்மலைப்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் அந்த ஏரியாவில் நமக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. அதே போல் கொடைக்கானல் பக்கத்துலேயும் ஒரு லக்ஸுரியான ஒரு ஹை செட்டில்மெண்ட்டு இருக்கிற மாதிரியும் எங்கள்கிட்ட ப்ராஜெக்ட் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை சார், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான டவுட்ஸாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம். ஒரே ஒரு ஒரு முறை எங்களுடைய இடத்த வந்து நீங்கள் ஜஸ்ட் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பர்ச்சேஸ் மூடுக்கு வாங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் ரிட்டர்ன் வந்துடலாம். ஏன்னா இன்றைக்கி திருச்சியில் வந்து நீங்கள் ஒரு சரியான டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு நாங்கள் டீட்டெயில் கொடுக்குறோம். ஒரு டைம் ஜஸ்ட் எங்களுடைய இடத்த பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பிளான் பண்ணிக்கலாம்.
வேணும்.
முதல் முறையாக நம்ம சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எங்களுடைய லேஅவுட்ஸ் என்னென்ன இருக்கோ அனைத்தும் உங்களுக்கு வீடியோவாக வரும், நீங்கள் பாருங்கள். இதுதான் எங்களுடைய ப்ராஜெக்டோட ஸ்டைலிஷ். இதே போல் தான் எங்களோட ப்ராஜெக்ட் அனைத்து ப்ராஜெக்ட் இருக்கும். அதனால் மேலே உள்ள நம்பருக்கு, என்னோடய நம்பருக்கு eight zero five six nine three nine three three four. என்னுடைய நேம் விஎஸ் விக்னேஷ், நான் ப்ராஜெக்ட் மேனேஜர். நீங்கள் வாங்க, ஒரு முறை வாங்க. Okay sir, thank you sir, thank you so much.